அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம சாலைகளில், வீடுகளில் எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் பொதுவாக நம்ம 108 அப்படிங்கிற எண்ணுக்கு அந்த ஆம்புலன்ஸுக்கு அழைக்கிறது அப்படிங்கிறத நம்ம வழக்கமாக கொண்டு இருக்கிறோம். ஸோ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவசர எண்களை மாற்றியாச்சு. ஸோ ஒரு முக்கியமான சமூக நலன் கருதி இந்த பதிவு அப்படிங்கிறது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ஸோ முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கு, ஸோ தெரிந்தவர்களுக்கு பகிருங்க. ஏன்னா எந்த ஒரு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் 108 அப்படிங்கிற எண்ணுக்கு தான் வந்து அழைப்பாங்க. ஆனால் இப்போது அந்த எண் அப்படிங்கிறது மாற்றியாச்சு. பொதுவாக பிரசவ வலி முதல் சாலை விபத்து, மாரடைப்பு போன்ற எந்த மருத்துவ உதவிக்கும் 108 என்ற எண்ணில் ஆம்புலன்ஸுக்கு அழைப்போம். ஆனால் அதில் தற்போது மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ என்ன சார் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 102 அப்படிங்கிற நம்பர், அதாவது 108க்கு பதிலாக 102 அப்படிங்கிற எண் வந்து கர்ப்பிணி மற்றும் பச்சிளம் குழந்தைகளின் உதவிகளுக்கு அப்படிங்கிறது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இனிமேல் கர்ப்பிணி, அதாவது பிரசவம் அப்படிங்கிற மாதிரி அடைஞ்சிருக்கக்கூடிய பெண்கள் அல்லது சிறு பச்சிளம் குழந்தைகள் அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் 102 அப்படிங்கிற எண்ணுக்கு தான் அழைக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 102 அப்படிங்கிறது கர்ப்பிணி அண்டு பச்சிளம் குழந்தைகள் உதவிகளுக்கு. 1073, 1073 அப்படிங்கிறது தான் சாலை விபத்துகளுக்கு. நம்ம ஒரு சாலையில் விபத்து ஏற்பட்டாவே உடனே 108க்கு தான் நம்ம கூப்பிடுவோம். ஸோ இனிமேல் அழைக்க வேண்டிய எண் அப்படிங்கிறது 1073, 1073 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளணும். அதே போல் 104 அப்படிங்கிறது தான் இலவச மருத்துவ உதவிகளுக்கு. முன்னாடி 108 அப்படிங்கிறத அடிச்சிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ 104 அப்படிங்கிறது தான் இலவச மருத்துவ உதவிகளுக்கு. ஸோ சாலை விபத்து அப்படின்னாவே நமக்கு 1073, 1073 அப்படிங்கிற எண்ணை தான் கூப்பிடணும். அதே போல் கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் குழந்தைகளின் உதவிகளுக்கு 102 அப்படிங்கிற எண்ணை தான் அழைக்கணும். அப்போ 108 என்ற எண்ணில் ஸோ அழைக்கலாம். எதுக்குன்னா மற்ற உதவிகளுக்கு தான் வந்து நம்ம 108 என்ற எண்ணில் அழைக்கலாம். இந்த அத்தியாவசிய செய்தியை அனைவருக்கும் பகிரவும். ஸோ பொதுநலன் கருதி நான் doctor Hariharan, Thendral IAS Academy, Karaikudi. இது போட்டித் தேர்வு மாணவர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுனால இது பொதுநலன் கருதியும் இது பகிர்வு செய்யப்படுகிறது. ஸோ முடிந்தவரை எல்லோருக்கும்.